உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவில் பரலோக ராஜ்யம் என்கிற மொத்தம் 9 பேரை உள்ளடக்கிய அந்த பரிசுத்த நகரம், இளைப்பாறுதல் ஸ்தலம், தேவனுடைய நகரம், எருசலேம், சியோன், உன்னதமானவரின் நகரம், பரிசுத்த நகரம், இப்படியெல்லாம் பல பெயர்களை கொண்ட அந்த பரலோகராஜ்யத்திற்குள் இளைப்பாறுதலுக்குள் சென்றவுடன், அல்லது அதுக்கு அந்த நகரத்துக்கு வெளியே, பரலோகராஜ்யத்துக்கு வெளியே என்ன நடக்கும், அது உள்ளே சென்ற பிறகு என்ன நடக்கும் என்பதை இதுக்கு முன் ஒரு 4-5 வீடியோவில் பார்த்தோம். யாரா இருந்தாலும் மொத்தம் 7 விதமான பரிசுத்தவான்கள். முதற் பலன், இரத்த சாட்சி, அந்நியர்கள், கன்னியர்கள், கிறிஸ்துவுக்கு மரித்து எழுந்து செல்கிறவர்கள், உயிரோடு எதிர்கொண்டு செல்கிறவர்கள், நியாயம் தீர்க்கப்பட்ட பின்பு வாருங்கள் என்று பிதாவினால் அழைக்கப்படக்கூடிய 7வது வகையான தன்மையை கொண்ட பரிசுத்தவான்கள். இப்படி 7 வகை இருக்கின்றன. யாரா இருந்தாலும் அந்த பரலோகராஜ்யத்து வெளியே, பரிசுத்த நகரத்து வெளியே, இளைப்பாறுதல் ஸ்தலத்துக்கு வெளியே முதலாவது ரத்தத்தால் கழுவப்படுவார்கள், சுத்த ஜலத்தால் கழுவப்படுவார்கள். எல்லாருக்கும் சமம் அது. எல்லாரும் கழுவப்பட்டே ஆக வேண்டும். அங்கே இயேசு கிறிஸ்து கழுவுவார், பரிசுத்த சாட்சி கூறுவார், பிதாவாகிய தேவன் அப்படிப்பட்ட கழுவப்பட்ட மனதில் பிரமாணங்களை, இப்ப கையில வேதம் என்று பிடிச்சிருக்கிற பிரமாணங்களை மனதில் எழுதுவார். அதன் பின்பு உள்ளே போவார்கள். போன உடன் முதலாவது வெண்ணங்கி, வெள்ளை உடை, வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். எல்லாரும் ஒரே வெண்வஸ்திரம், ஒரே தொழுகை, அனைவரும் ஒரே தேவனை ஒன்றாக சேர்ந்து அவர் சொல்லிக் கொடுத்த பிரகாரமாக சிலர் ஒன்றாக சேர்ந்து தொழுகை செய்வார்கள். ஒரே நாமம், ஒரே கர்த்தர், ஒரே ஆளுகை, ஒரே தொழுகை, ஒரே முறை கழுவப்படுதல். இப்படி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அங்கே இளைப்பாறுதலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வெகுமானங்கள் கொடுக்கப்படும். நித்திய கன மகிமை உண்டாகும். ஒரே ஆளுகை, ஒரே கர்த்தர். அதன் பிறகு புதிய நாமத்தை கொடுப்பார். புதிய நாமத்தை கொடுத்த பின்பு, தொழுகை முடித்த பின்பு, இந்த 7 விதமான பரிசுத்தவான்கள் 7 விதமான நிலைகளில் இருப்பார்கள். 7வது வகை கீழ் மட்டத்தில் முதல் மண்டலத்தில் இருப்பார்கள். அதுக்கு மேல 6வது வகை, அதுக்கு மேல 5, அதுக்கு மேல 4, அதுக்கு மேல 3, அதுக்கு மேல 2, அதுக்கு மேல 1. டாப்ல மேல சிங்காசனம் இருக்கும். அங்கே வகை வகையாய் பிரித்து விடுவார்கள். இதை தாண்டி இயேசு கிறிஸ்துவின் அப்பம் என்று சொல்லப்படுற அவருடைய சரீரம், ரசம் என்று சொல்லப்படுற ரத்தம், ஒரே அப்பத்தை புசித்து ஒரே ரத்தத்தில் பானம் பண்ணுவார்கள். இது முடித்தவுடன் அவரவர்கள் அவர் நிலையிலே இருந்து மாதந்தோறும் அவரை தொழுது கொள்வார்கள், வாரந்தோறும் தொழுது கொள்வார்கள். அந்த தொழுகையிலே அவருக்கு எல்லா விதமான தேவைகள், பசி இருக்காது, தாகம் இருக்காது, உழைப்பு வேர்வை இருக்காது, எந்த தீமையான காரியம் இருக்காது, வேலைக்கு போன்ற கவலை இல்லை, பாடுகள் இல்லை, துன்பங்கள் இல்லை. எப்போதும் சந்தோஷம், மகிழ்ச்சி, நித்திய பேரின்பம், பேரானந்தம், ஆனந்த களிப்பு, பூரிப்பு. இப்ப இந்த உலகத்தில் நமக்கு உண்டாகிற எந்த கவலையும் கஷ்டமும் துன்பமும் தொல்லையும் துக்கமும் அங்க இருக்காது. அதான் இளைப்பாறுதல். இங்கே பூமியில் இருக்கும் காலம் வரைக்கும் பிறவி பெருங்கடல் என்னும் துன்பம் வந்து கொண்டே இருக்கும். எந்த மனிதன் இந்த பூமியில பிறந்தவன் நான் ஒரு சிறு துன்பத்தை கூட கஷ்டத்தை கூட அனுபவிக்கவில்லை என்று சொல்லவே முடியாது. ஆனால் அந்த பரிசுத்த நகரத்தில் இப்படிப்பட்ட எந்த விதமான செயலுக்கும் வேலை இல்லை. சரி, இப்போ அங்கே நித்திய கனமகிமை கொடுக்கப்படும் சொன்னேன். அதுல ஒன்று ஜீவ கனியை கொடுப்பார். இதுவும் அங்க உள்ள எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த ஜீவவிருட்சத்தின் கனியை பற்றி பின்னோக்கி போவோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். இந்த ஜீவவிருட்சம் என்று ஏதேன் தோட்டத்தில் அறிமுகமாக்கப்பட்டு அங்கிருந்தே நமக்கு சொல்லப்பட்டு வருகிறது, போதிக்கப்பட்டு வருகிறது. இது மீண்டும் தேவனுடைய ராஜ்யத்தில் போகும்போது அங்கே போக தகுதி பெற்றவர்கள் இந்த உலகத்தை ஜெயித்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் தேவனால் அன்பு கூறப்பட்டவர்கள் அல்லது தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தவர்கள், இவர்களுக்கு ஜீவவிருட்சத்தில் கனி கிடைக்கும். இந்த கனியை பற்றி ஆதியாகமம் 2:9 வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும்
தேவனாய் கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவில் ஒன்று ஜீவ விருட்சம், இன்னொன்று நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமாகிய கனி தரக்கூடிய ரெண்டு மரம்
நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
பூமியில் முளைக்கப்படி தோட்டத்தின் நடுவில் வச்சுட்டார். நான் சொல்ற பரலோகராஜ்யத்தில் இளைப்பாறுதல்ல நிறைய கனியெல்லாம் இருக்காது, ஒரே ஒரு கனி, ஜீவ கனி. சரி, இங்க ரெண்டு கனிகளை பார்க்கிறோம். ஒன்று மரண கனி, இன்னொன்று ஜீவவிருட்சத்தின் கனி. இரண்டு கனிகள், ஒன்று மரண கனி, இன்னொன்று ஜீவ கனி. மரண கனியை சாப்பிட்டால் மரணம் உள்ளே வந்துவிட்டால் நேர நரகத்தான் போகணும். அந்த மரணத்தை ஜெயிக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமியில் மனிதராக பிறந்து மனிதராகவே வாழ்ந்து தெய்வீகமாய் வாழ்ந்து மரணத்தை ஜெயித்தாரோ, ஜெயித்தது எப்படியோ அப்படியே அவரை பின்பற்ற நாமும் கீழே மேல விழுந்து உருண்டு பாவம் செய்தும் செய்யாமையும் மன்னிப்பு பெற்றும் பெறாமலும் எழுந்துச்சு எந்திரிச்சு விழுந்து விழுந்து எந்திரிச்சு இப்படி போராட்டம் பண்ணி எப்படியோ ஒரு வழியில ஆண்டவர் கிருபையினால் இரக்கத்தினால் வல்லமையினால் எவர்கள் மரணத்தை ஜெயிக்கிறார்களோ இயேசுவை போல அவர்களுக்கு அந்த ஜீவ கனி கிடைக்கும். ஏன்னா மரணக்கனி என்றால் மரணத்தை உண்டாக்கிறோம், அதை சாப்பிட்டா மரணம். ஜீவக்கனி என்றால் என்றென்றைக்கும் சாவாமை உள்ள இறைத்தன்மை. இறைவனின் வல்லமையிலும் முதல் வல்லமை சாவாமை. அவருக்கு சாவே கிடையாது. பிதாவாகிய தேவன் என்ற இறைவனுக்கு சாவே கிடையாது. அந்த இறைவன் மாம்சத்தில் வெளிவந்தார். தேவனாய் இருக்கிறவருக்கு மரணம் இல்லை. மனிதராய் இறைவன் வந்தனால மரணம் வந்தது. மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு பாவம் செய்து மரணம் வரவில்லை. நமது நிமித்தம் அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் மரணக்கனி சாப்பிட்டவர் அல்ல. ஆதாம் மரணக்கனியை சாப்பிட்டான், இயேசு மரணக்கனியை சாப்பிடவில்லை. மரணக்கனியை சாப்பிட்டால் மரித்து சதா காலமும் வாதனை, மரித்து பாவத்தோடே அப்படியே நித்திய நிச்சயமான நரகம், பாவத்திலே நித்தியமா வாழ்ந்து நித்திய தண்டனை பெறுவதுதான் மரண கனி அவருடைய செயல். அதை உண்டாக்கினவர் தேவன்தான். சாத்தானுக்காக மரண கனியை உண்டாக்கினார். சாத்தான் அந்த கனியை ஏமாற்றி ஏவாளை ஏமாற்றி ரெண்டு பேரும் ஆதாம் ஏவாள் ரெண்டு பேரும் சாப்பிட வச்சு அதுக்கு பிறகு பிறந்து வந்த அனைவரும் மரணத்தை சுமந்தவர்களாய், மரணத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய், மரணத்தை உட்கொண்டவர்களாய் பூமியிலே பிறந்தார்கள். இயேசுவோ அவர் இந்த மரண கனியை சாப்பிடல. இது ஒரு பகுதி. ஜீவவிருட்சத்தின் கனியை சாப்பிட்டால் அது சாவாமை, என்றென்றைக்கும் சாகாமலே இருப்பார்கள். தெய்வீக இறை வல்லமை என்றென்றைக்கும் சாகாமை. இப்போ மரணத்தை ஜெயித்து நரகத்துக்கு போகாமல் எவர்கள் இந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குள் சற்று முன்பு சொல்லப்பட்ட அனைத்து தகுதி பெற்று உள்ள வரார்களோ அவர்களுக்கு அந்த ஜீவ கனி கொடுக்கப்படும். இந்த மரண கனியை தான் சாப்பிடக்கூடாது என்று ஆதாம் ஏவாள் கட்டளையிட்டார். ஆதியாகமம் 2:16 இந்த மரணக்கனியை புசிக்க வேண்டாம் என்று தெய்வம் சொல்றார். கேட்போம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம்.
தோட்டத்தில் சகல விருட்சத்து கனியை புசிக்கவே புசிக்கலாம்.
ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை
ஆனாலும் நன்மை தீமை இருக்க விருட்சத்தின் கனியை, மரண கனியை புசிக்க வேண்டாம்.
புசிக்க வேண்டாம். அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். புசித்து விட்டார்கள். சாத்தான் தந்திரமாய் ஏமாற்றி புசிக்க வைத்து விட்டான். அதிலிருந்து மனிதனாய் பிறந்த எல்லாருமே மரணத்தை அணிந்தவர்களாய், மரணத்தை சுமந்தவர்களாய், இல்லை அல்லது மரணத்தை உடுத்தி கொண்டவர்களாய் பிறந்தோம், பிறந்தார்கள், பிறக்கின்றோம், இனி பிறப்பார்கள். யாராயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள், அவரால் அன்பு கூறப்பட்டவர்கள் மரணத்தை ஜெயிப்பார்கள். ஜெயித்த அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு வரும்போது அந்த ஜீவ கனியை கொடுப்பார். இப்பொழுது வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசி கேட்போம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
ஆவியானவர் சபைக்கு சொல்வதை
காதுள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற
ஜெயம் கொள்கிறவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
சாவில்லாத என்றென்றைக்கும் நித்தியமாய் வாழக்கூடிய ஜீவக்கனியை புசிக்க கொடுப்பார். எங்க இளைப்பாறுதல் என்ற தேவனுடைய ராஜ்யத்துக்கு நுழையும் போது நான் சற்று முன்பு சொல்ல அனைத்து காரியங்களும் பூஜை புனஸ்காரங்கள்லாம் முடித்து கொண்ட பின்பு, தொழுகையெல்லாம் முடித்து கொண்ட பின்பு, வெண்வஸ்திரம் தரித்த பின்பு, இரத்தத்தால் கழுவி சுத்த ஜலத்தால் கழுவி வெண்வஸ்திரம் தரித்து அவருடைய அப்பத்தையும் புசித்த ரசத்தையும் பானம் பண்ணி, அதுல ஒரு நித்திய ஜீவன். அதுவும் சகலருக்கும். என் அப்பத்தை புசித்த ரத்தத்தை பானம் பண்ணவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவனை கடைசியாக எழுப்பேன்னு சொன்னார். அப்படிப்பட்டதான் எழும்பி மறுபடியும் ரத்தத்தால் கழுவப்பட்டு சுத்த ஜலத்தால் கழுவப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்துவோட பரிசுத்த அப்பம், பரிசுத்த ரத்தம், பரிசுத்த ரசம், பரிசுத்த அப்பம், பரிசுத்த சரீரம் புசிப்பார்கள். இந்த ஜெயம் கொள்பவர்கள் யார்? இவர்கள் தேவனால் அன்பு கொண்டு கற்பனை கை கொண்டார்கள். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை வாசி கேட்போம்.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும்
இயேசு என்கிறவர் அவரே கிறிஸ்துவானவர் என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். தேவனால் பிறக்கிறவன் பாவத்தை ஜெயிப்பான். இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே. மறுபடியும் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும்
இயேசுவானவரே கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில்
அந்த பிறப்பித்தவராகிய அவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும்
அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவரிடத்தில் அன்பு கூறுகிறான்.
அவரால் பிறப்பிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறுகிறான்.
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து
அப்படின்னா என்ன அன்பு கூறுகிறான்? நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனை கை கொள்வதே
அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
கொள்ளும்போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுவோம் என்று அறிந்திருக்கிறோம். அடுத்த வசனம்,
நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதா?
நாம் தேவனுடைய கற்பனை கை கொள்வதே அது அன்பு. இப்போ எவரெல்லாம் தேவனுடைய கற்பனை கை கொள்ளவில்லையோ அவர்கள் அவர்கிட்ட அன்பு கூறவில்லை என்று அர்த்தம். இன்றைக்கு சபையிலே பார்த்தா ஆலயத்தில் கடவுளுக்காக ரொம்ப பிரயாசப்படுவான், ராத்திரி போல ஊழியன் ஓடுவான், எல்லோருக்கும் உதவி செய்வான், துன்பத்தை சகிப்பான், நன்மை தீமை என்னன்னு கண்டுபிடிச்சி தீமையோடு ஐக்கியப்படாமல் இருப்பான், தேவனுடைய ராஜ்யத்துக்காக கஷ்டப்படுவான், ராத்திரி பகலாக கஷ்டப்படுவான், ஓடி ஓடி சுவிசேஷம் அறிவிப்பான், தன் சொத்துக்கள் எல்லாம் கொடுப்பான், வாரி வழங்குவான். ஆனாலும் கற்பனை கை கொள்ளாமல் விட்டது நிமித்தம் தேவனிடத்தில் அன்பு கூறாமல் போனான் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவர்களையும் தேவன் மனம் திரும்ப ஒரு வாய்ப்பு தருகிறார். மீண்டும் அந்த தேவனால் அன்பு கூறப்பட்டவர்கள், கற்பனை கை கொண்டவர்கள் மரணத்தை ஜெயிப்பார்கள். அப்ப ஆதாம் ஏவாளுக்கு கற்பனை தேவன் கொடுத்தார். அவர்கள் சில காலம் கை கொண்டார்கள். தோட்டத்தில் எல்லா கனியையும் புசிக்கலாம், ஒரே ஒரு கனி இருக்கு, நன்மைக்கு அறிவித்த கனி, அதை புசிக்காத. பக்கத்துல ஜீவவிருட்சத்தின் கனி இருக்கு. அந்த ஜீவவிருட்சத்தின் கனியை ஆதாம் ஏவாள் கண்களுக்கு சற்று மறைத்து வைத்திருந்தார். இப்போ முதலாவது ஜீவவிருட்ச கனியை சாப்பிட்டுட்டா அப்புறம் மரணக்கனியை சாப்பிடுவோம். மரணக்கனியை சாப்பிட்டுட்டா சாகாமலேயே இன்னைக்கு 10,000 வயசு 15,000 வயசுல பாம்பு மாதிரி ஊந்துகிட்டு இருக்க ஒரு கிழவனை பார்க்கலாம், ஒரு மனிதனை பார்க்கலாம். ரொம்ப கொடுமை அது. இப்போ இந்த உலகத்தில் பிறக்கிறார்கள், மரிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஜனத்தொகை பெருகிடுச்சு. குடியிருக்க இடம் இல்லை, பிளாட்டு போட இடம் இல்லைன்றான். அப்போ உலகம் உண்டான முதற்கொண்டு இதுவரைக்கும் இறப்பு என்ற ஒன்று வந்துகிட்டே இருக்கு, பிறப்புன்னு வந்துகிட்டே இருக்கு. ஆனா இறப்பை விட பிறப்பு அதிகமாயிட்டே இருக்கனால குடியிருக்க இடம் இல்லை, உணவு பற்றாக்குறை, தீமைகள் அதிகம், கொலை கொள்ளை மாபெரும் குற்றங்கள் பெருகி கொண்டே இருக்கு. அப்ப பாவம் செய்துட்டு சாகாமலே கோடா கோடா கோடி மக்களை பார்த்தா எப்படி இருக்கு? அசிங்கமா இருக்கு. ஒரு 1000 புழு ஒன்னா சேர்ந்து முண்டிக்கிட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி கிடப்பாங்க மனுஷன். இறப்பு என்று ஒன்று வந்தது. இதில் தான் தேவன் தம்முடையவரை பொறுக்கி எடுக்கிறார். எல்லாருக்கும் மரணம். கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மரிக்கிறவர்கள், அவர் விசுவாசித்து மரிக்கிறவர்கள், அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து மரிக்கிறவர்கள், அவருக்கு அன்பு கூர்ந்து மரிக்கிறவர்கள், அவரது கற்பனை கை கொண்டு மரிக்கிறவர்கள், ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க தகுதி பெற்றவர்கள் ஆவார்கள். அந்த கனியை யோவான் மூலமாக யாரெல்லாம் ஜெயம் கொண்டு வருகிறீர்களோ அவளுக்கு பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவவிருட்சத்தை கனியை கொடுப்பேன்றாரு. இப்ப அந்த பரதீசு எங்க இருக்கு? இப்போ நமக்கு மேல 3 வானத்தை தாண்டி பரலோகத்துக்கும் இந்த 3 வானத்தை தாண்டின பின்பு இடையில் உள்ள ஒரு இடம், அதுதான் பரதீசு. அது பரலோகம் அல்ல, பரலோகம் அல்ல. எல்லா லூசு தனமா பைத்தியக்கார மாதிரி பரலோகம் போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். பரலோகம் ஒரு பேரும் போக முடியாதுன்னு எல்லா வீடியோவும் பதிவு பண்றேன். அது தேவர் வாசம் பண்ற இடம், தேவ தூதருக்குரிய இடம். 7 விதமான தூதர் அங்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம். அங்கே நமக்கு வேலை இல்லை, அங்கே நம்மளை கூப்பிடவில்லை, அழைக்கவில்லை. அங்கே இதுவரைக்கும் எவனும் போகவில்லை. இல்லாத ஊருக்கு வழி சொல்லிட்டு இருக்கான் இன்னைக்கு எல்லா ஊழியக்காரனும். யாராலையும் போக முடியாது.
ஆனா இயேசு எங்க போலான்னு வழியை சொல்லி கொடுத்தாரு, விட்டாங்க. அதான் சொன்னார், பரலோக ராஜ்யத்துக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். எங்க போறது? பரலோக ராஜ்யத்துக்கு. அதை ஒரு பயனும் பேசுறது இல்லை. சும்மா பைபிளை புடிச்சுமா கண்ணை மூடி பரலோகத்தை போய் படுத்துக்கிறேன்றான். லூசு போற மெண்டல் பொருளா. இப்படி சொல்லாதீங்கடான்னு நான் எல்லா வீடியோ திட்டிட்டு இருக்கேன், எல்லா வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். எவனும் கேட்கறதில்ல. ஆனா கொஞ்சம் பேர் உயிர்மை தமிழ் யூடியூப் சேனலை பார்க்கிற தேவனால் அன்பு கூறப்பட்ட முன்குறிக்கப்பட்டவர்கள் தெளிவாயிட்டாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்பு நான் ஒரே ஆள் பேசி கொண்டிருந்தேன். இப்போது இந்த ஊழியத்துக்கு பலர் அப்படி பேசி கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் பரலோகம் போக முடியாது என்று பேசுகிறார்கள். அதான் சத்தியம், அதுதான் தேவனுடைய சித்தம். இப்ப அந்த பரதீசம் மூணு வானத்துக்கு மேல இருக்கு, பரலோகத்துக்கு கீழே இருக்கு. இயேசு கிறிஸ்து வந்து பரலோக ராஜ்யத்தை பூமியில ஸ்தாபிச்சு இங்குள்ள பாவிகள் நரகத்தை தள்ளி, சாத்தான் நரகத்தை தள்ளி, அந்த பரலோக ராஜ்யம் நிலைப்பாறுதலில் அவர் கொடுப்பேன் என்று வாக்கு தத்தம் பண்ணின இந்த ஜீவ கனியை புசிப்பார்கள். இது ஒரு கன மகிமை, நித்திய கன மகிமை, சாவாமை என்கிற கனமகிமை, சாவாமை என்கிற ஒரு இறை தன்மை உள்ள கனமகிமை. இயேசு இறைவனை போல மாறுவார்கள், கடவுளை போல மாறுவார்கள், இயேசுவை போல மாறுவார்கள். அதற்கு ஒரு ஒப்பான ஒரு வசனம் இருக்கிறது. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 3-4 வசனம் வாசி கேட்போம்.
அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவனெவனும் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான்.
ஆ ஆ ஆ
பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான்.
ம்
நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.
ம்
அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள்.
ஆ.
அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை.
பாவம் செய்யாதவன் அவருக்குள் நிலைத்திருக்கிறான். அப்ப அவருக்குள் ஒருவன் நிலைத்திருந்தால் யாரை போல இருப்பான்? அவரை போல இருப்போம். இப்ப அது 1 யோவான் 3:1-2 வசனம் வாசி கேட்போம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே
நாம் தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவதனாலே
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு
பிதாவாகிய தேவன் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று பாருங்கள்.
எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை.
உலகம் அவரை அறியாதபடியால் நம்மையும் அறியவில்லை.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும், இனி எவ்விதமாயிருப்போம் என்று வெளிப்படவில்லை.
இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே
ஆயிலும் அவர் வெளிப்படும் போது அவருக்கு நிலைத்திருக்கிறவர்கள் அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம், அவரை போல இருப்போம்.
நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
இயேசு பிதாவுக்கு ஒப்பாக பேசுகிறார். அப்ப அந்த ஜீவ கனியை சாப்பிடினால் உண்டாகக்கூடிய நித்திய கனமகிமை, அவரை போல இறை வல்லமை கொண்டவர்களாய், சாவாமை உள்ளவர்களாய், இறைவன் தன்மை பெற்றவர்களாய் மாறுகிறோம் என்கிற ஒரு நித்திய கன மகிமை இந்த ஜீவக்கனி சாப்பினால் உண்டாகிறது. இது போல இன்னும் நிறைய இருக்கிறது. அவையெல்லாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.